காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நான் ஒரு ஆம்பளை,
நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு வீரி, நான் ஒரு சூரி, நான் ஒரு
நான் ஒரு வீரன், நான் ஒரு சூரன், நான் ஒரு குண்டன்,
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இவ்வளவு பெரிய மூட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஏத்து ஏத்துனா பாருங்க, சர்ருன்னு இங்க வந்துருச்சு. மூடிட்டனே, இல்லைன்னா வெளியே வந்து வந்திருக்குமே. அதுக்கப்புறம் அது அதுக்கு இருந்த இடத்துல போய் செட்டில் ஆகிறக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கேன்.
காட்டுக்குள்ள பாம்பு பிடிக்க போனோம். நான் காட்டுக்கு வெளியே நின்னுட்டேன். ஆனா நீ மட்டும் தான் அந்த காட்டுக்குள்ள போன. காட்டுக்குள்ள போனா பயங்கர சத்தம். அது என்ன சத்தம்?
என்ன சத்தம்?
சொல்லு.
சத்தம்
உள்ள போன உனக்கே தெரியல, வெளியே நின்னு எனக்கு எப்படி தெரியும்?
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
டேய் நரி, கடை முதலாளி வந்திருக்க, எழுந்திரிப்பா.
அடடட, தொல்லையா போச்சே.
சொன்னா கேளுமா, எழுந்திரிமா.
அதெல்லாம் முடியாது.
நரி, ஒரே ஒரு தடவை எழுந்திரி நரி.
அடடடட, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
ஆ ராஜா, அம்மா செல்லா, ஒரே ஒரு தடவை கண்ணை முழிச்சு என்ன பாரு. ஆ போதும்மா, அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. ஆ பத்திக்குமா? நரி ஊழ விட்டுருச்சு.
மாப்ள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.